ஏய், இப்போ எங்க அம்மா என்னமோ யோசிச்சாங்க தானே, அதுக்கு தான் நீ இப்போ இவ்வளோ கடுப்பாவற? இங்க பாரு, வயசான காலத்துல அப்படி இப்படி தான் யோசிப்பாங்க. நீ தாம்மா கொஞ்சம் பக்குவமா பொறுமையா இருக்கணும்.
முடியாது. உங்களுக்கு இருக்கு ஒரு நாள்.
இங்க பாரு, நீ விழுந்தா மாதிரியா எங்க அம்மா விழுந்தாதான் உனக்கு மனசு குளிரும் இல்ல?
ஆமா.
அம்மா!
அம்மா!
நல்லா வேணும் உங்களுக்கு.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, போச்சே. ஐயோ எந்திரிக்க முடியலையே. ஐயோ இடுப்பு உடைஞ்சு போச்சே.
ஏய், என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா, ஐயோ கை காலெல்லாம் வலிக்குதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா பெத்த ஆத்தா கத்தினுக்கிறா, நீ என்னடா பொண்டாட்டி கூட நின்னு வேடிக்கை பார்த்துனுக்குற?
ஐயோ அப்பா தூக்குங்கடா.
புட்றா புட்றா,
ஐயோ அம்மா, அம்மா,
சாரி டாடி. ஐயோ அம்மா,
எழுந்துரு,
அப்பா தூக்குங்கப்பா,
என்னம்மா ஆச்சு உனக்கு?
பாத்து பாத்து.
தூக்குங்கப்பா, அப்பா.
மெதுவா மெதுவா.
ஏண்டி வரிய பார்த்து வர மாட்டியா?
ஆ ஆ, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ இடுப்பு நேரம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறியா?
வா. இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இடுப்பு நரம்பா
போய் அந்த தைலத்தை எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விடியா.
தைலம்
தைலம் வாப்பா, போய் எடுக்கலாம்.
அம்மா அம்மா, அப்பா, ஐயோ
இரு, நானும் வரேன். விஜய் இப்படி தானே பாப்பாரு, எங்க வச்சிருப்பா?
யோ நைனா, என்ன டைனிங் டேபிள்ல போய் தைலத்தை தேடிட்டு இருக்க? அது என்ன திங்கிற பொருளா? உள்ள போய் தேடியா.
நல்லா வலிக்கட்டும். என்னை திட்டும் போது எனக்கும் இப்படிதானே இருந்திருக்கும்.
கல் நெஞ்சக்காரி எப்படி பார்த்துட்டு இருக்கா பாரு. தைலம் தேடுறமே வந்து தேடி கொடுப்புன்னு தோணுதா பாரு. ராட்சசி, இவ எப்ப இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சாலோ அப்பவே கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
நான் ராட்சசியா?
இவளை சொல்லி தப்பு இல்லை, இவன் அப்பா இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.
என்ன மறுபடியும் பம்படிக்கிற சவுண்ட் கேக்குது?
பொண்ணு பெக்க சொன்னா பேயை பெத்து வச்சிருக்கான்.
இந்த ஆள் வேற சும்மாவே மைண்ட் வாய்ஸ் போடுவானே.
பாக்குறத பாரு.
கன்ஃபார்ம் இன்னைக்கு சோத்துல விசாக்க போறா.
இல்லடா அங்கேயா?
ஒண்ணுல உள்ள போய் தேடியா.
ஐயோ,
கிடைச்சிருச்சையா, கொஞ்சம் தேய்ச்சி விடியா.
ஏண்டி தைலம் இல்லடி, வாங்கி வச்சாதானே இருக்கும். கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அதுவே
ஐயோ
ஆமா கொஞ்சம் பொறுத்துக்கமா.
சரியாயிரும்.
அம்மா, வலி தாங்க முடியலையே.
டேய், உங்க அப்பா அம்மா கிட்ட இதை பத்தி ஏதாவது சொன்ன அப்புறம் டெய்லி உங்க அப்பா கூட தான் தூங்க வேண்டியதா இருக்கும்.
ஐயோ மயக்கமா வருதே.
இவன் வேற கரெக்டான வீக் மைண்ட்ல அடிக்கிறாளே. யோ டேடி, நீ ரொம்ப பாவையா.
கடவுளே,
இவகிட்ட சிக்னலுக்கு கரண்ட்லயோ சிக்கி இருக்கலாம்.
வலிக்குதே, முதுகு வலிக்குதே.
டேய், வழியில துடிச்சிட்டு இருக்கா, ஃபேன் போட்டானடா. புள்ளைங்களாடா நீங்களா? ச்சே, ஏண்டா ஒரு சுவிட்சு கூட போன.
ஐயோ என்னங்க?
யோ நைனா, நைனா எந்திரியா. பாத்து ஐயோ பாத்து டாடி.
ஐயோ கொத்த பக்கம் இழுத்துக்குச்சு போல இருக்கே, அப்புறம் என்ன பண்ணுவேன்?
மெதுவா மெதுவா பாத்து. ஏய் பாத்துட்டே இருக்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஐயோ கையில எடுத்துட்டு வாயா.
ஷாக் அடிக்கும் போது கூட ஒன்றும் ஆகலடா. நீ தலைகால அடிச்சு பத்தியா, அதான்டா கேர் ஆயிடுச்சு.
ஐயோ ஏண்டா அப்பா பாத்தடிக்க கூடாதாடா? ஐயோப்பா
Thanks.
பார்க்காம அடிச்சதுக்கே இப்படி அடிக்கிறான்.
இந்தாப்பா இந்தாப்பா இந்தா.
அம்மாடி ரொம்ப நன்றிம்மா.
ஏய், இப்போ எங்க அம்மா என்னமோ யோசிச்சாங்க தானே, அதுக்கு தான் நீ இப்போ இவ்வளோ கடுப்பாவற. இங்க பாரு, வயசான காலத்துல அப்படி இப்படி தான் யோசிப்பாங்க. நீ தாம்மா கொஞ்சம் பக்குவமா பொறுமையா இருக்கணும்.
முடியாது. அவங்களுக்கு இருக்கு ஒரு நாள்.
இங்க பாரு, நீ விழுந்தா மாதிரியா எங்க அம்மா விழுந்தாதான் உனக்கு மனசு குளிரும் இல்ல?
ஆமா.
அம்மா,
அம்மா,
நல்லா வேணும் உங்களுக்கு.
ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, போச்சே. ஐயோ எந்திரிக்க முடியலையே. ஐயோ இடுப்பு உடைஞ்சு போச்சே.
ஏய், என்னடி ஆச்சு?
ஐயோ அம்மா, ஐயோ கை காலெல்லாம் வலிக்குதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா பெத்த ஆத்தா கத்தினுக்கிறா, நீ என்னடா பொண்டாட்டி கூட நின்னு வேடிக்கை பாத்துனுக்குற?
ஐயோ அப்பா தூக்குங்கடா.
புட்றா புட்றா,
ஐயோ அம்மா, அம்மா,
சாரி டாடி. ஐயோ அம்மா,
எழுந்துரு,
அப்பா தூக்குங்கப்பா,
என்னம்மா ஆச்சு உனக்கு?
பாத்து பாத்து.
தூக்குங்கப்பா, அப்பா,
மெதுவா மெதுவா.
ஏண்டி வரைய பார்த்து வர மாட்டியா?
ஆ ஆ, ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ இடுப்பு நேரம் மறந்து போச்சுன்னு நினைக்கிறியா?
வா. இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இடுப்பு நரம்பா
போய் அந்த தைலத்தை எடுத்துட்டு வந்து தேய்ச்சி விடியா.
தைலம்.
தைலம் வாப்பா போய் எடுக்கலாம்.
அம்மா, அம்மா, அப்பா, ஐயோ
இரு, நானும் வரேன். விஜய் இப்படி தானே பாப்பாரு, எங்க வச்சிருப்பா?
யோ நைனா, என்ன டைனிங் டேபிள்ல போய் தைலத்தை தேடிட்டு இருக்க? அது என்ன திங்கிற பொருளா? உள்ள போய் தேடியா.
நல்லா வலிக்கட்டும். என்னை திட்டும் போது எனக்கும் இப்படிதானே இருந்திருக்கும்.
கல் நெஞ்சக்காரி எப்படி பார்த்துட்டு இருக்கா பாரு. தைலம் தேடுறமே வந்து தேடி கொடுப்புன்னு தோணுதா பாரு. ராட்சசி, இவ எப்ப இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சாலோ அப்பவே கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
நான் ராட்சசியா? ம்.
இவளை சொல்லி தப்பு இல்லை, இவன் அப்பா இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்.
என்ன மறுபடியும் பம்படிக்கிற சவுண்ட் கேக்குது?
பொண்ணு பெக்க சொன்னா பேயை பெத்து வச்சிருக்கான்.
ம்.
இந்த ஆள் வேற சும்மாவே மைண்ட் வாய்ஸ் போடுவானே.
பாக்குறத பாரு.
கன்ஃபார்ம் இன்னைக்கு சோத்துல விசாக்க போறா.
இல்லடா அங்கேயா?
ஒண்ணுல உள்ள போய் தேடியா.
ஐயோ,
கிடைச்சிருச்சையா, கொஞ்சம் தேய்ச்சி விடியா.
ஏண்டி தைலம் இல்லடி, வாங்கி வச்சாதானே இருக்கும். கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க, அதுவே
ஐயோ
ஆமா கொஞ்சம் பொறுத்துக்குமா.
சரியாயிரும்.
அம்மா, வலி தாங்க முடியலையே.
டேய், உங்க அப்பா அம்மா கிட்ட இதை பத்தி ஏதாவது சொன்ன அப்புறம் டெய்லி உங்க அப்பா கூட தான் தூங்க வேண்டியதா இருக்கும்.
ஐயோ மயக்கமா இருக்கு.
இவன் வேற கரெக்டான வீக் பாயிண்ட்ல அடிக்கிறாளே. யோ டேடி, நீ ரொம்ப பாவையா.
கடவுளே,
இவகிட்ட சிக்னதுக்கு கரண்ட்லயோ சிக்கியிருக்கலாம்.
இதே முதுகு வலிக்குதே.
டேய், வழியில துடிச்சிட்டு இருக்கா, ஃபேன் போட்டானடா. புள்ளைங்களாடா நீங்களா? ச்சே, ஏண்டா ஒரு சுவிட்ச் கூட போன.
ஐயோ என்னங்க?
யோ நைனா, நைனா எந்திரியா. பாத்து பாத்து டாடி.
ஐயோ வரு கொத்த பக்கம் இழுத்துக்கிச்சு போல இருக்கே, அப்புறம் என்ன பண்ணுவேன்?
மெதுவா மெதுவா பாத்து. ஏய் பாத்துட்டே இருக்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாடி.
ஐயோ தையல் எடுத்துட்டு வாயா.
ஷாக் அடிக்கும் போது கூட ஒன்றும் ஆகலடா. நீ தலைகால் அடிச்சு பாத்தியா, அதான்டா கேர் ஆயிடுச்சு.
ஐயோ ஏண்டா அப்பா பாத்தடிக்க கூடாதாடா? ஐயோப்பா.
பார்க்காம அடிச்சதுக்கே இப்படி அடிக்கிறான்.
Thanks. இந்தாப்பா இந்தாப்பா இந்தா.
அம்மாடி ரொம்ப நன்றிம்மா.
டி சபா, டி சபா, ஒரு நிமிஷம் வாயேன்.
என்னடி?
வாடா.
இருங்கப்பா, வந்துடுறேன்ப்பா.
ஐயோ, எனக்கும் தண்ணியை கொடுங்க, ரொம்ப தாகமா இருக்கு.
என்னடி?
டி சபா, எனக்கு ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிருக்குல, அதே மாதிரி உனக்கும் ஒரு சூப்பர் பவர் கிடைச்சிருக்கு.
என்னடி உளர்ற?
நீ நல்லா யோசிச்சு பாரு. காலையில நான் விழணும்னு நீ நினைச்சியா? அதே மாதிரி நான் விழுந்தனா? அதுக்கப்புறம் உங்க அம்மாவும் விழணும்னு நீ நினைச்ச, அதே மாதிரி அவங்களும் விழுந்தாங்களா? என்னடா முழிக்கிற? அதே மாதிரி உங்க அப்பாக்கு ஷாக் அடிக்கணும்னு நீ நினைச்ச, அதே மாதிரியும் ஆச்சு. புரியுதா இல்லையாடா உனக்கு? நீ நினைக்கிறதெல்லாம் நிஜத்துல நடக்குதுடா.
அப்படிங்கிற?
நீ நம்பலல? இப்பவே ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கலாம். நீ இப்ப ஏதாவது ஒரு மனசுல நினைச்சுக்கோயேன்.